ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆ இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா சின்னமனூர் பஸ் ஸ்டாண்டு. ஸோ இந்த சின்னமனூர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்குது. தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சின்னமனூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ரஃப்பாக ஒரு பத்தொம்பது கிலோமீட்டர் தூரம். இன்றைக்கி நம்ம சின்னமனூர்லேருந்து megamalai வரைக்கும் கவர்மெண்ட் பஸ்ஸில் பயணிக்க போகிறோம். சின்னமனூருக்கு நீங்கள் வரணும்னா நீங்கள் தேனி, கம்பம் இந்த ஊரிலேருந்து நீங்கள் வந் வந்துடலாம். தேனியிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மேஜர் சிட்டிஸ் எல்லாத்துக்குமே வந்து பஸ் மூலமாக கனெக்டிவிட்டி இருக்குது. அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து மதுரையிலேருந்து உங்களுக்கு ட்ரெயின் மூலமாகவே நீங்கள் தேனிக்கு வந்துடலாம். ஸோ தேனி வந்து தேனியிலேருந்து நீங்கள் ஒரு நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி சின்னமனூர் வந்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பஸ் மூலமாக தான் நம்ம மேகமலைக்கு பயணிக்க போகிறோம். megamalai பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரஃப்பாக சின்னமனூர்லேருந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தூரம் இருக்குது. ஸோ அந்த ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டென் கிலோமீட்டர்ஸ் வந்து லேண்டு, ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்கள் ஹில்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். மேகமலைக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்குவன்சி வந்து ரொம்ப கம்மி. காரணம் வந்து அங்கே இருக்கிறது இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து டீ எஸ்டேட்ஸ் தான். ஸோ மக்கள் வந்து ரொம்ப கம்மியாக வந்து அங்கே வந்து வசிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து மேகமலைக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு பஸ் தான் இருக்குது ஒரு நாளைக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏர்லி மார்னிங் ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் மேகமலையோட அழகை வந்து நீங்கள் ரசிக்க முடியாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு ஒரு பஸ் இருக்குது. ஸோ அந்த பன்னெண்டு மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேகமலைக்கு பஸ்ஸு கிடையாது. பத்து மணி பஸ்ஸு போனீங்கன்னா உங்களுக்கு ஆப்டாக இருக்கும். நீங்கள் மேகமலைக்கு நீங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த பன்னெண்டு மணி பஸ் ரிட்டன் வருதில்ல, ஸோ அந்த பஸ்ஸில் நீங்கள் ரிட்டன் வந்துடலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி நாங்கள் வந்திருந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கே வந்துட்டோம். பத்து மணி பஸ்ஸை பிடிக்கலான்னு கனெக்ட் பண்ணி வந்தோம். ஆனால் பத்து மணி பஸ் வரல. ஸோ வெயிட் பண்ணி பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி பஸ்ஸில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். சின்னமனூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புனா ஒரு ஃபஸ்ட் டூ கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சின்னமனூர் சிட்டிக்குள்ளேயே தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டியோட அவுட்ஸ்கர்ட்ஸு நீங்கள் வந்து சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக திராட்சை தோட்டங்கள், காய்கறி தோட்டங்கள், ஸோ இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த இயற்கையை ரசிச்சுட்டே நீங்கள் வரலாம். சப்போஸ் நீங்கள் டூ வீலரில் இல்லை காரில் வரீங்கன்னா இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்குறீங்கள, ஸோ இந்த பெட்ரோல் பங்க்கில் வந்து நீங்கள் பெட்ரோல் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து சின்னமனூரோட அவுட்ஸ்கர்ட்ஸில் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து பெட்ரோல் பங்க் கிடையாது. இந்த இடத்துல வந்து ரோடு வந்து ரெண்டாக பிரியும்.
நேராக போனீங்கன்னா ஓடைப்பட்டி அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு போகிற பாதை அது. நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் டீவியேஷன் எடுத்தீங்கன்னா ஸோ அந்த பிரிவு தான் வந்துட்டு மேகமலைக்கு போகிற பாதை. ஏற்கனவே சொன்னது போல் இந்த பாதை நெடுவிலையும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பக்கம் தோட்டங்கள், தோப்பு, தென்னந்தோப்பு, திராட்சை தோட்டம், ஸோ இது போல் வந்துட்டு பசுமையாக வந்து காட்சியளிக்குது. கொஞ்சம் தூரம் நம்ம வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா தென்பழனின்னு ஒரு வில்லேஜ் வருது. ஸோ அந்த வில்லேஜில் தான் செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சரியாக megamalai அந்த மலை மலையை ஏறுறதுக்கு கீழே உள்ள ஃபுட்டில் தான் வந்துட்டு அந்த செக் போஸ்ட் இருக்குது. Chinnamanur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த செக் போஸ்ட்டுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ரஃப்பாக வந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸு. பன்னெண்டு மணிக்கு நம்ம அங்கேருந்து கிளம்பணும், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பணும். இப்போ நம்ம இங்கே ரீச் பண்ணும்போது மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாற்பது. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுற இந்த பஸ்ஸு வந்து வெறும் பயணிகள் மட்டும் ட்ராவல் பண்ணல, கிட்டத்தட்ட ஒரு கொரியர் வேன் போல் இந்த பஸ்ஸு வந்துட்டு செயல்படுது. காரணம் பார்த்திங்கன்னா இங்கே கிரவுண்ட்லேருந்து நிறைய ஐட்டங்கள், அதாவது அத்தியாவசிய பொருட்கள், முட்டை, பால், இது போல் ஐட்டங்கள் வந்துட்டு நிறையா இங்கேருந்து ஹில்ஸுக்கு கொண்டு போகிறாங்க. காரணம் பார்த்திங்கன்னா அங்கே பெரிய லெவலில் கடைகள் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே இங்கே தான் டிபெண்ட், சி Chinnamanur போல் ஊர்களை டிபெண்ட் பண்ணி தான் அந்த மலைகளில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இதனால பார்த்திங்கன்னா பஸ் வந்து வர்ற வழியிலே இந்த டென் கிலோமீட்டர்ஸு கடந்து வர்றதுக்கே நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. காரணம் வந்துட்டு நிறைய இடங்கள்ல நின்று நின்று பொருளை வந்து கலெக்ட் பண்ணி பஸ்ஸில் ஏற்றியும் இறக்கிட்டும் இருக்கிறாங்க. மலை அடிவாரத்துலேருந்து மலைக்கு மேலே பஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம ஏறுற அந்த megamalai இருக்குல்ல, ஸோ இந்த மலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலையோட சேர்ந்தது தான். இப்போ நம்ம இருக்க பகுதிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு, அதாவது மலைக்கு அந்த பக்கம் வந்து ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது. பட் நம்ம இந்த மலையிலேருந்து நம்ம இறங்கி அப்படி போகிறதுக்கு பாதை கிடையாது, ரோடு கிடையாது. பட் ஸ்டில் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் பிஃபோர்லாம் வந்து மக்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மாதிரி இடங்களுக்கு மலையிலேருந்து இறங்கி போவாங்களாம். அதுபோல் இந்த மலையோட வெஸ்டர்ன் சைடு பார்த்திங்கன்னா கேரளா உங்களுக்கு. ஸோ கேரளாவோட பெரியார் நேஷ்னல் பார்க் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு பார்டருக்கு அடுத்து கேரளாவில் பார்டரில் இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ பழையபடி நம்ம கேரளா கூடயும் ஆக்சஸ் இருக்கான்னு எனக்கு தெரில, நம்ம போக முடியாது. ப்ராப்ளி ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த மலைக்கு மேகமலைக்கு ஒட்டினதுக்கு ஒட்டின மாதிரி தான் ஸ்ரீவில்லிபுத்தூரோட கிரிசில்டு ஸ்குரில் வைல்ட் லைஃப்னு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான அணில் வந்து இந்த மலை பிரதேசங்களில் வாழுதுன்னு சொல்கிறாங்க. அதுபோல் megamalai, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸோ இந்த மலைகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மலைகளில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு புலிகள், யானை, அதுக்கப்புறம் வந்து காட்டெருமை, இது எல்லாமே வந்துட்டு இந்த மலையில் வந்து உறைவிடமாக வாழ்ந்துட்டுருக்கு. டே டைமில் நம்ம பெரும்பாலும் இது போல் அனிமல்ஸ் வந்து நம்ம பார்க்குறது கஷ்டம். பட் வந்து ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலேனா நம்ம பயணிக்கிற அந்த ரோடில் வந்துட்டு அதிகமாக வந்து யானைகள், காட்டெருமைகள்லாம் வந்துட்டு வந்து உட்காந்துருக்கும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் பெரும்பாலும் வந்துட்டு ஆறு மணிக்கு மேலே இந்த டீ எஸ்டேட்ஸில் ஒர்க் பண்ணுற யாருமே வந்துட்டு எமர்ஜென்சி அந்த பட்சத்தில் யாருமே வெளியில் வர மாட்டாங்களாம். சப்போஸ் நீங்கள் பைக்கில் இல்லை ஃபோர் வீலர் கார் மாதிரி வரீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு செக் போஸ்ட்லேயே வந்துட்டு கம்ப்ளீட்டாக தரவாக செக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ட்ரோனு அந்த மாதிரி ப்ரொஹிபிட்டட் ஐட்டங்கள் எதுவுமே நீங்கள் கொண்டு வர கொண்டு வர முடியாது. பஸ்னால் பெரிய அளவில் செக் பண்ணல. நாங்கள் ஆக்சுவலாக ட்ரோன் வந்து கேரி பண்ணோம். எங்களுக்கு இங்கே ட்ரோன் எடுக்கக்கூடாது எங்களுக்கு தெரியாது. பட் நாங்கள் மலை மேலே போயிட்டு நாங்கள் ட்ரோன் ஆப்ரேட் பண்ணுறதை பார்த்து எங்களை வந்துட்டு நிப்பாட்டினாங்க. இந்த ஹில்ஸ் நம்ம ஏறு ஏறும்போது பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு பதினெட்டு ஹேர்பின் பென்ஸை கடந்து தான் நம்ம இந்த ம இந்த மலையில் நம்ம ஏறி போக முடியும். இந்த பதினெட்டு ஹேர்பின் பெண்டுக்குமே பார்த்திங்கன்னா தமிழில் பூக்களோட பேர் வந்து சூட்டியிருக்காங்க. மலை அடிவாரத்துலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கொடைக்கானல் ஹில்ஸில் ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபீலிங் இருக்கும். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துட்டு நம்ம நம்ம பயணிக்கிற பாதைக்கு ரெண்டு ப ரெண்டு பக்கமும் வந்து அடர்ந்த காடுகளாக இருக்குது. இல்லை வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். நீங்கள் அழகாக அந்த மலையிலேருந்து அந்த ஊர்களை பார்க்குற மாதிரி நல்ல வியூவும் கிடைக்கிது உங்களுக்கு. ஸோ இது போல் தான் இருக்குது. டீ எஸ்டேட்ஸ் வந்து கண்ணில் தெரிய மாட்டேங்குது. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் எந்த டீ எஸ்டேட்டும் தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு இடத்துல வந்து போர்டு வச்சுருக்காங்க, டீ எஸ்டேட்டுக்கு போ இந்த டீ எஸ்டேட்டுக்கு போகிற பாதை அப்படின்னு போர்டு இருக்குது. பட் அந்த எஸ்டேட்டுக்கு வந்து பாதை தான் இருக்குது தவிர்த்து அந்த டீ பிளான்டேஷன் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒன்ஸ் நம்ம megamalai ரீச் பண்ணிட்டோன்னா தான் நம்மளுக்கு வந்து ரெகுலராக நம்ம நம்ம பயணிக்கிற பாதையில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ எஸ்டேட்ஸாக நீங்கள் காட்சியளிக்குது. ஸோ ஒன்ஸ் நம்ம மலை ஏறுனா அந்த ஒன் ஹவருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பதினெட்டு ஹேர்பின் பென்ஸையும் நம்ம கடந்துருவோம். ரோடும் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அழகாக லே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் காரில் பைக்கில் வரீங்கன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக அந்த ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணி வரலாம். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம கடந்து வந்தது பார்த்திங்கன்னா ஹைவேஸ் எஸ்டேட்டு. ஸோ இந்த டீ எஸ்டேட்டுக்கு ஒர்க் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சின்ன ஒரு ரெசிடென்ஷியல் காலனி மாதிரி அந்த ஊரில் அந்த இடத்துல தங்கியிருக்கிறாங்க. ஸோ அடுத்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் பார்த்திங்கன்னா megamalai ஊர். ஸோ அங்கே ஒரு டீ ஒரு டீ எஸ்டேட் இருக்கும். அங்கே ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அங்கே வசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைவேஸ் டேம் இருக்குது. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஹோட்டல் இருக்குது. ஹைவேஸ் டேமுக்கு பேக் சைடில் ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தள்ளி தள்ளி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்களாக இருக்குது. ஸோ அந்த ஊர்கள் பார்த்திங்கன்னா அந்த எஸ்டேட்டில் பெரும்பாலும் ஒர்க் பண்ணுறவங்க தான் அந்த ஊரில் வந்து இருக்கிறாங்க.
வழி நெடுக பார்த்திங்கன்னா நிறையா வார்னிங் சைன் வச்சுருக்காங்க. அதாவது அனிமல்ஸு க்ராஸ் ஆகிற இடம், ஸ்லோவாக போங்க, அந்த மாதிரி சைன் போர்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மலையில் வாழ்கிற என்டேஞ்சர்டு ஸ்பீஷீஸு, ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னும் இதில் மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த பறவை இங்கே இருக்குது, இந்த டைப் ஆஃப் குரங்கு வந்து இந்த மலையில் வாழுது, ஸோ அப்படின்லாம் வந்து நம்ம போகிற வழியில் வந்து மென்ஷன் ஆகிருக்கு. பெரிய லெவலில் இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே கிடையாது. வில்லேஜஸோ இல்லை வீடுகளோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நேச்சர் தான். இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா ஹைவேஸ் டேம்மு. சப்போஸ் நீங்கள் காரில் வரீங்க, பைக்கில் வரீங்கன்னா, ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து நீங்கள் பொறுமையாக நின்று சுற்றி பார்த்துட்டு வரலாம். நம்ம அன்ஃபார்ச்சுனேட்டாக பஸ்ஸில் வந்திருக்கனால ஃபியூ மினிட்ஸ் தான் இந்த இடத்துல நிற்கிது. ஜஸ்ட்டு வந்து நம்ம இங்கேருந்து நம்ம வியூ பண்ணிக்கலாம், அவ்வளோதான் முடியும். பேச்சியம்மாள் ஹோட்டல்னு இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. நல்ல ஒரு டீசென்ட் ரெஸ்டாரண்ட் மாதிரி வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு நல்ல லுக் இருக்குது. பஸ்ஸில் வரவங்களுக்கு இங்கே சாப்பிட முடியாது. ப்ராப்ளி காரில் பைக்கில் வரவங்க இங்கே தாராளமாக அந்த ஹோட்டலில் சாப்பிட்லாம். அதுபோல் நீங்கள் பைக்கில் காரில் வரீங்கன்னா வந்துட்டு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மேலே நீங்கள் வந்து மலையில் இருக்கக்கூடாது. மலையை விட்டு நீங்கள் இறங்கிடணும். ஸோ நீங்கள் மலை ஏறும்போதே உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி அனுப்பி வைப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மேஜர் ஸ்டாப்பிங்கு. ஸோ இது வந்து ஹைவேஸ் லேக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஹோட்டல் இருக்குது. ஸோ இந்த பஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இங்கே பிரேக் கொடுத்துட்றாங்க. ஸோ இங்கே இறங்கி அந்த ஹோட்டலில் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இது விட்டிங்கன்னா அடுத்தது மணலாறு தான். மணலாறில் வந்துட்டு உங்களுக்கு ஹோட்டல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு பலசர கடை மட்டும்தான் இருக்குது. ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் தவிர்த்து சாப்பாடு அங்கே சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் உள்ள வில்லேஜஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த வில்லேஜஸ்க்கு நம்ம போக முடியாது. ஆனால் பஸ்ஸு உள்ளே போயிட்டு வரும். ஸோ அது வந்து ரெஸ்ட்ரிக்டடு ஏரியா. ஸோ நம்ம வந்து மணலாறு வரைக்கும் தான் நம்ம போக முடியும். எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, நாங்கள் இங்கே இறங்கி இந்த லேக் வியூ வந்து நல்லா இருக்கிறதுனால நாங்கள் ட்ரோன் ஃப்ளை பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அங்கே உள்ள ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் வந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, இங்கே வந்து ட்ரோன் ஃப்ளை பண்ணக்கூடாது, ரீசன் வந்துட்டு நிறைய அனிமல்ஸு, அது போல் விலை உயர்ந்த மரங்கள்லாம் இருக்கும். ஸோ அது வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஸ்மக்லர்ஸுக்கு. ஸோ அதனால் ஃப்ளை பண்ணாதீங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்க சொன்னதோடு நாங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு எங் அவங்களோட நெகோஷியேட் பண்ணுறதுனால எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வந்துட்டு பஸ்ஸையும் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ பஸ் வந்து எங்களை விட்டுட்டும் போயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து நாங்கள் ட்ரோன் ஃப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு அப்பாலஜி லெட்ரு கொடுத்துட்டு ட்ரோனை திரும்பி வாங்கிக்கிட்டோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ இந்த ஹைவேஸ் லேக் இருக்குல்ல, ஸோ இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து ரீச் ஆனது பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தான் மணலாறு இருக்குது.
பட் பஸ்ஸும் போயிடுச்சுல, எங்களுக்கு வந்து மணலாறு கட்டாயம் போகணுன்ட்டு ஒரு தாட் இருந்துச்சு. ரீசன் என்னென்னா வந்து அடுத்து பஸ் ரிட்டன் ஆகி வர்றது வந்து ஃபோர் தேர்ட்டி ஆகும். ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸ் வந்து எதுவுமே பண்ணாமல் இதே இடத்துல உட்காந்து அந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், டூ ஹவர்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸோட அந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, அதே ரோட்டில் வந்து நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
போது இங்க இங்க பார்க்கலையா?
ம்
பார்த்து பார்த்து.
ம் நாங்கள் நடந்து வந்த ஸ்ட்ரெச்சில் கம்ப்ளீட் ஸ்ட்ரெச்லேயும் எந்த ஒரு அனிமலும் எங்கள் கண்ணில் வந்து ஆகப்படல. பட்டு நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த யானையோட சாணம் இருந்தது. சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது யூரின் பாஸ் பண்ணியிருந்திருக்கு. ஸோ அதுவும் சேர்ந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து க்ராஸ் ஆகி போயிருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்தது சில இடத்துல. ரெண்டரை மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். ஆல்மோஸ்ட்டு நாங்கள் மணலாறு வந்து சேரும்போது மணி பார்த்திங்கன்னா ஒரு three thirty three forty five, ஒன்றே மணி நேரம் சாலிட் ஆயிடுச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா பிரிஸ்க் வாக்கு. உண்மையிலேயே வந்து இயற்கையை வந்து ரசிச்சுட்டே நடந்து வந்தோம். சப்போஸ் பஸ்ஸில் வந்திருந்தா கூடயும் இந்த ஹாப்பினஸ் வந்து கிடச்சிருந்துருக்காது. ஸோ அப்படி ஒரு மூமெண்ட்டு என்ஜாய் பண்ணி வந்தோம். பட் என்ன ஒரே ஒரு சின்ன ஃபியர் என்னென்னா வந்துட்டு அனிமல்ஸ்லாம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இங்கே தண்ணி குடிக்க வரும். ரெண்டாவது இந்த ரோட்லேயே வந்து ரெஸ்ட் பண்ணும், காட்டெருமை யானைகள்லாம் வந்துட்டு ரெஸ்ட் ரெஸ்ட் பண்ணும் அப்படின்னு வேறு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து லைட்டாக ஒரு பீதி இருந்தது, அது அனிமல்ஸ் எதாவது வந்துருமோ அப்படின்னு. பின் ட்ராப் சைலன்ஸு, அப்பப்போ ஒரு வெஹிக்கிள் வந்துட்டு வந்துட்டு போகுது, கிராஸ் ஆகுது தவிர்த்து யாருமே வந்துட்டு இந்த நாங்கள் நடந்து வந்த இந்த ஒன் ஹவர் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டியூரேஷனில் ஒரு ஆள் வந்து நடந்து வரல. நாங்கள் மட்டும்தான் ரோட்டில் தனியாக நடந்து வந்தோம். இந்த கம்ப்ளீட் ஸ்ட்ரெச்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கிடையாது, வெறும் டீ எஸ்டேட்டு, சில தோட்டங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைடில் வந்து இந்த ஏரி இருக்குது. அந்த வழி நெடுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து இந்த ஏரி ஓடி வந்துட்டுருக்கு. இந்த ஏரியும் பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து வ வடிஞ்சு வர தண்ணிகள் இருக்குது, நீர் இருக்குது பாருங்கள், அது வந்து இந்த இந்த ஏரியில் வந்து அங்கங்கே கலக்குது. ஸோ அந்த ரஸ்லிங் சவுண்டும் பார்த்தீங்கன்னா வழி நெடுக்க வந்து கேட்குது. அங்கங்கே வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக ஃபால்ஸ் மாதிரி வந்து இந்த ஏரியோட சேருது. ஒரு வழியாக மணலாறு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பாலம் இருக்குது. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இரவலாறுன்னு ஒரு இடத்துக்கு போகுது. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த டீ எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். மற்ற மற்ற யாருமே அந்த அந்த பஸ்ஸில் ஃபர்தராக போக முடியாது. அதுபோல் மகாராஜா மெட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த வியூ பாயிண்ட் போகணுன்னாலும் நீங்கள் நார்மலாக வந்து பஸ்லேயும் போக முடியாது, நீங்கள் சப் காரில் வந்தீங்கனாலும் போக முடியாது. ஏன்னா ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்றாங்க. ஸோ நீங்கள் மஞ்சளாறில் சாரி மணலாறில் வந்துட்டு நீங்கள் ஜீப்பு ஹையர் பண்ணிட்டு தான் நீங்கள் போய் அந்த இடம்லாம் போய் சுற்றி பார்க்க முடியும். பட் அதை சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு போதுமான டைம் இருக்கணும். ரெண்டாவது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஃபேர் வேறு, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் ஒரு ஜீப்புக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த லொக்கேஷனில் நிறையா மூவிஸ் எடுத்திருக்காங்க. அதுபோல் வந்து வெட்டிங் ஃபோட்டோ செஷன்லாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த இடங்கள் இந்த இடத்துல வந்து எடுப்பாங்க. டூரிசம்காக கமர்ஷியலாக வந்து இந்த இடங்களை வந்து இன்னும் டெவலப் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ரீசன் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரைவேட்டு டீ எஸ்டேட்ஸு, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டு, அதுவும் பார்த்திங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு கீழே வரனால வந்துட்டு அதிகமாக டூரிசம் வந்து டெவலப் ஆகாமல் இருக்குது. சப்போஸ் நீங்கள் ஸ்டே பண்ணுறீங்கன்னா ந பெரிய லாட்ஜஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பட் நிறைய ஹோம் ஸ்டேஸு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கம்பெனிஸோட கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் முன்னாடியே வந்து ஆன்லைனில் புக் பண்ணிக்கிறது உங்களுக்கு சேஃபு. இந்த மணலாறுலையும் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது, ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு பலசர கடை இருக்குது. ஸோ அவ்வளோதான். இங்கே வந்து எந்த மாதிரி ஒரு சாப்பிட்ற இடம் எதுவுமே இங்கே கிடையாது. நீங்கள் நீங்கள் சாப்பிட்ணுன்னா லேக், highways லேக் இருக்குல்ல, ஸோ அங்கேயே நீங்கள் சாப்பிட்றணும். இங்கே வந்து நீங்கள் சாப்பிட முடியாது. ஒரு ஃபண்டாஸ்டிக் ஹில் ஸ்டேஷன்னு மறக்க முடியாத அனுபவம். நீங்களும் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye.